மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கிசான் கிரெடிட் கார்டு என்று சொல்லக்கூடிய விவசாயிகளுக்கான கடன் அட்டை 3 லட்சம் ரூபாய் வரலும் நம்ம அவர்களுக்கு எந்தவித கேரண்டி இல்லாமல் அவங்க வந்து மீனவராக பதிவு சென்றிருந்தால் போதும், அந்த மீனவருக்கு 3 லட்சம் ரூபாய் கிசான் கிரெடிட் கார்டு திட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அது இந்த பட்ஜெட்டில் 2025-26 பட்ஜெட்டில் 5 லட்சம் ரூபாயாக நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள் மீனவர்கள் பயன்பெறும் விதமாக. அதே மாதிரி சின்ன சின்ன ஆடு மாடு வச்சு பால் கறக்கிறவங்க அவர்களுக்கெல்லாம் பயன்பெறும் விதமாக இந்த கிசான் கிரெடிட் கார்டு என்று சொல்லக்கூடிய விவசாயிகளுடைய கடன் அட்டை மீனவர்களுக்கும் பால் துறையில் இருப்பவர்களுக்கும் அதே மாதிரி விவசாயிகளுக்கும் பயன்பெறக்கூடிய அந்த திட்டத்தை நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதே போல் விவசாயத்துறையில் இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு இதுன்னா நம்மளுடைய காட்டன், நம்மளுக்கு நாட்டினுடைய பருத்தியினுடைய உற்பத்தியானது பெருக்க வேண்டும். நமக்கு இன்றைக்கு தேவை அதிகமாக இருக்கிறது. உலகளவில் இன்றைக்கி இந்தியாவினுடைய டெக்ஸ்டைல் துறையில் ஒரு நாம் எப்படி நாம் மீனவர் துறையில் நம்ம உலகளவில் இரண்டாவது எக்ஸ்போர்ட்டாக இருக்கிறோமோ அதே போல் டெக்ஸ்டைலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்போர்ட்டராக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த இன்னும் காட்டனுடைய தேவையை பூர்த்தி செய்யும் விதமாக டெக்ஸ்டைல், அதாவது ட்ரெடிஷ்னல் டெக்ஸ்டைல் மில்களை இன்னும் ஊக்குவிக்கும் விதமாக அவர்களுக்கு வெரைட்டி ஆஃப், அதாவது அதிகமான விளைச்சல் கூடிய கிடைக்கக்கூடிய காட்டனை அறிமுகம் செய்து அவர்களுக்கு இந்த பருத்தி ப்ரொடக்டிவிட்டிக்காக, பருத்தியினுடைய உற்பத்திக்காக ஒரு பெரிய செயல் திட்டத்தை இந்த பட்ஜெட்டானது கொடுத்திருக்கிறார்கள். அதே போல் சகோதரர்களே, அடுத்து விவசாயத்துறைக்கு அடுத்து ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் விவசாயத்துறையில் எவ்வளவு பெரிய ஒரு இந்த 10 ஆண்டுகளில் விவசாயிகளுக்கு விவசாய சன்மான் நிதி, விவசாயிகளை ஊக்குவிதா சின்ன சின்ன விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6000 ரூபாய் நேரடியாக அவருடைய வங்கி கணக்கிலேயே கொடுக்குறோம். அதே போல் விவசாயிகளுக்கு யூரியாவுக்கான மானியத்தை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதுபோல் இன்னும் விவசாயிகளை ஊக்குவிக்கும் திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற.